பொய் பித்தலாட்டம் சுயநலன்னு பேர் போன தங்கமயிலோட குடும்பத்துக்கே எப்பவும் ஃபேவராக பேசுகிற தங்கமயில சரவணன் கரெக்டாக வச்சிருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். மயிலோட அம்மா பாகியம் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பாகியம் கேட்குறாங்க, என்ன மயிலு எல்லாம் பால் காய்ச்சுற வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா, வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மயிலு சொல்கிறாங்க, ஆ வந்துட்டோமா அப்படின்னு. என்ன மயிலு வீடெல்லாம் என்ன ரொம்ப பெருசா, எல்லா வசதியும் இருக்கா, அந்த மீனாவுக்கு செந்திலுக்கும் கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த வீட்டை பற்றி தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாகியம் கேட்குறாங்க. உடனே மயிலு சொல்கிறாங்க, அம்மா வீடு சூப்பராக இருக்குதுமா, திருமண பக்கம் எல்லாம் கப்போர்டு, அதுக்கப்புறம் 2 பெட்ரூமா, அதுவும் பெருசு பெருசாக இருக்குது, அதில் 2 டபுள் காட்டும் கூட போடலாம்மா, அந்த அளவுக்கு இருக்குதுமா, இங்கே நாங்கள் இருக்கிற வீடு மாதிரி இல்லை அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, ஆ ஆ சும்மா வீடு வந்துடுச்சா, எல்லாம் உங்கள் மாமனார் கொடுத்த 10 லட்சம் அந்த பணத்தினால தானே இப்படி சொகுசாக போய் அவங்க 2 பேரும் மட்டும் வாழ்கிறாங்க. ஆனால் மயிலு உன் புருஷனும் நீயும் உருப்படுற மாதிரியே தெரியல, 2 பேரும் அங்கேயே கடைசி வரைக்கும் உன் மாமனாருக்கும் மாமியாருக்கும் எல்லா எடுபுடி வேலைகளையும் பார்த்துட்டு வேலைக்காரங்களாவே கிடங்க, எனக்கு என்ன அப்படின்னு அங்கே பாக்கியம் சொல்லி கொடுக்குறாங்க ஃபோனில் மயிலுக்கு. உடனே மயிலு சொல்கிறாங்க, அம்மா நீ வேறம்மா எனக்கு அடுப்பேத்தாத, நீ ஏதாவது எனக்கு இப்படி சொல்லி கொடுத்தேன்னா என் மனசு கேட்காம நைட்டு மாமா வந்ததுக்கப்புறம் நான் ஏதாவது சொன்னேன்னா அவர் கடைசியில் அது இதுன்னு சொல்லி நம்மளை தாம்மா திட்டுவார், அதனால் நானே எப்படியோ என் மனசுக்குள்ளே இருக்கிற புகைச்சலை மறைச்சிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே மயிலு. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, சரி மயிலு, அவங்க எக்கேடோ கெட்டு போகட்டும், அங்கே குவார்டர்ஸ் போனால் என்ன, எங்கே போனால் நமக்கு என்ன, ஆமாம் என்ன நான் அன்னைக்கு சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்கா, பாக்கி இருக்கிறது அந்த மளிகை கடை ஒன்று தான், அதை மாப்பிள்ளை பேருக்கு எழுதி வாங்க சொல்லி என்ன ஞாபகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்க உடனே மயிலுவும், அம்மா நான் மாமா கிட்ட அதை பற்றி பேசினேன், அவர் ரொம்பவுமே என் மேலே கடுப்பாக இருக்கிறாருமா, நான் சொன்னால் எதையுமே கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, இதை பாரு மயிலு, இதுக்கும் மேலே நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தீன்னா கண்டிப்பாக உனக்கு ஒன்றுமே கிடைக்காது, இன்னைக்கு நைட்டே நீ உன் மாமனார்கிட்ட மாமியார்கிட்டனே எல்லார்கிட்டையும் பேசிடு, இல்லைன்னா அப்புறம் நாளைக்கு நானே வந்து பேச வேண்டியதாக இருக்கும், ஆமாம் சொல்லிப்புட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்கியம் மயிலுக்கிட்ட. உடனே மயிலு சொல்கிறாங்க, அம்மா ஏம்மா இங்கே குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை பத்தாதா, ஏற்கனவே மாமா என் மேலே நெருப்பை அள்ளி கொட்டாத குறையா வெறுப்பாக இருக்கிறாரு, பத்தாததுக்கு நீ வந்து இங்கே கேட்டேனா மறுபடியும் எனக்கு தாம்மா ஏதாவது பிரச்சனை வரும், வேண்டாம்மா, என்னைக்கு அவங்க எங்கள் மாமாவுக்குன்னு என்னத்தை கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், அது வரைக்கும் நான் எதுவுமே பேசலை, என்னை இந்த வீட்டில் அவங்க விட்டு வச்சிருக்கிறதே பெருசு, மாமா இத்தனை உண்மையும் நம்மளை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அப்படின்னு மயிலு பேச உடனே பாக்கியம், வெய்யடி வெய்யி ஃபோனை வெய்யி, நீ வேலைக்கு ஆக மாட்டேன், நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் ஃபோனை வச்சுட்டு நேராக கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கு வர்றாங்க. வந்தவங்களை ஹாலில் உட்காந்துருக்கிற பாண்டியன், வாங்க சம்மந்தி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே பாக்கியமோ, ஆ வர்றோம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர கோமதியும் கண்டுக்காம போயிடுறாங்க. உடனே பாக்கியம், என்ன சம்மந்தி அம்மாவுக்கு எங்கள் மேலே என்ன கோபமா, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிடாம பார்க்காம போறீங்க அப்படின்னு கேட்க உடனே கோமதி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் நீங்கள் வந்ததை சரியாக தெரியல பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே மயில் கர்ப்பமாக இருக்கிறத நடிச்சு தான் ஏமாத்திட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற கோமதி அந்த கோபத்தை பாக்கியத்துக்கிட்ட பேசாமல் போயும் காமிக்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி என்ன கோமதி வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படியா பேசுறது, முதல்ல போய் டீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, சம்மந்தி டீ குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை கேட்கணுன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதியும் இவங்க என்ன முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அங்கேயே நின்று பார்க்குறாங்க.
அதே சமயம் ராஜியும் கதிரும் சந்தோஷமா உள்ள வர்றாங்க.
கட்டுக்கட்டா பணத்தை எடுத்துட்டு உள்ள வர்ற ராஜியையும் கதிரையும் பார்த்த உடனே கோமதி சந்தோஷமா போய், என்னம்மா ராஜி இன்னைக்கு என்ன டிராவல்ஸு எப்படி போச்சு தொழில் அப்படின்னு கேட்க உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா இன்னைக்கு காலையில் உங்கள் முகத்தில் முழிச்சிட்டு போனதோ என்னமோ இன்னைக்கு அருமையாக அட்டகாசமாக நல்ல வசூலாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கோமதி கையில் கொடுத்து, அம்மா நீங்களே கொண்டுட்டு போய் அங்கே பூஜை அறையில் வைங்க அப்படின்னு சொல்ல வயித்தெரிச்சல்ல பாக்கியம் கருகி போயிடுறாங்க. உடனே பாண்டியன் பெருமையாக பேச ஆரம்பிக்கிறாரு கதிரை, என்ன சம்மந்தியமாக பார்க்குறீங்க, என் புள்ள கதிர் அதான் அன்னைக்கு டிராவல்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிச்சானல்ல, அது இப்போ ஓஹோன்னு மன்னார்குடி தாண்டி அதுக்கு அக்கட்டாலையும் போயிட்டுருக்குது இப்போ அவனோட காரு. அதனால் அப்படியே கூடிய சீக்கிரம் நாங்கள் இன்னும் 2-3 கார் வாங்க வேண்டியதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏண்டா கதிர் அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். உடனே கதிரும், அப்பா என்னப்பா இப்படி சொன்னீங்கன்னா ஆரம்பத்திலேயே இன்னும் நிறையா சாதிக்க வேண்டியிருக்குப்பா, நம்மளை பற்றி நாமளே பெருமையாக பேசக்கூடாதுன்னு நீங்கள் தானப்பா சொல்லி கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே பாண்டியனும், ஆமாண்டா ஆமாம், நம்மளை பற்றி நம்ம பெருமையாக சொல்லக்கூடாதுங்கிறது எனக்கும் புரியுது, ஆனால் என்னவோ நம்மளோட பையன் நம்மளை விட வளர்ந்து முன்னேறும் போது அதை பெருமையாக பேசணும்னு இப்போல்லாம் தோணுடா கதிர், அதனால தாண்டா நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாரு பாண்டியன். உடனே ராஜியும், ஆ சரி மயிலக்கா அம்மா எப்போ வந்தாங்க, இதை கூட நம்ம கவனிக்கல பாரு கதிர் அப்படின்னு சொல்ல உடனே கதிரும், ஆ அத்தை எப்போ வந்தீங்க அப்படின்னு பாக்கியத்துக்கிட்ட கேட்க உடனே பாக்கியமோ, ஆ ஆ நான் கொஞ்ச நேரம் ஆச்சு வந்து அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அதே சமயம் அரிசி மூட்டையை தோளில் வச்சுட்டு சரவணன் ஒரு கையில் எண்ணெய் கேனையும் தூக்கிட்டு உள்ளே வர்றாரு. அம்மா எங்கம்மா இதை கிச்சனில் வைக்கவா இல்லை ஸ்டோர் ரூமில் வைக்கவா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வர உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டேய் யாருடா இவன் டெலிவரி நேரத்தில் இங்கே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு பேசாமல் முதல்ல டெலிவரி கொடுத்துட்டு நைட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்தால் என்ன வீட்டுக்கு அப்படின்னு திட்டுறாரு. உடனே சரவணனும், இல்லைப்பா இல்லை, இப்போ கடையில் யாரும் இல்லை, அதனால தான் சரி நம்ம போய் இந்த வேலையை முடிச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சரவணனும் பாக்கியத்தை கண்டுக்காமல் உள்ளே போகிறாரு. அப்போ பாக்கியம் சொல்கிறாங்க, மாப்பிள்ள நில்லுங்க மாப்பிள்ள, நான் இங்கே வந்திருக்கிறது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி ஏன் போகிறீங்கிறது எனக்கு புரியுது, என் புள்ள மயில் எதை சொன்னாலும் நீங்கள் கேட்குறதே இல்லை. அதனால தான் நானே ரெண்டு பேர்த்து முன்னாடியும் உங்கள் அப்பா அம்மா முன்னாடி இந்த விஷயத்தை கேட்டுட்டு போயிடலான்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், என்ன சம்மந்தி கேளுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் தப்பில்லை, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு பழி வாங்குறத விட வெளிப்படையாக கேட்டவங்கள நான் ரொம்பவே மதிக்கிறவன் அப்படின்னு பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, உடனே அங்கே கேட்குறாங்க பாக்கியம், ஏன் சம்மந்தி உங்கள் புள்ள கதிர் இப்போ லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான், இன்னும் 2-3 கார் வாங்கிடுவான், முன்னேறான்னு சொல்லி பெருமை பேசுகிறீங்களே, சும்மாவா முன்னேறான்? நீங்கள் 10 லட்சம் ரூபா வயலை விற்று பணத்தை கொடுத்ததால தானே அவனால் ட்ராவல்ஸ் ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி செந்திலும் மீனாவும் புதுசாக பால் காய்ச்சறாங்கன்னு நீங்கள் சாமான் சட்டு எல்லாம் எடுத்து கொடுத்தது பத்தாதுன்னு கையில் பணம் வேற கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. பத்தாததுக்கு கடையில் இருந்து மளிகை ஜாமான் வேற போயிருக்கு. இப்படியெல்லாம் உங்கள் ரெண்டு பிள்ளைங்களையும் பார்க்குற நீங்கள் ஏன் மூத்த புள்ள என் மருமகனை மட்டும் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்புன்னு சொல்கிற மாதிரி இப்படியெல்லாம் ஒரு பாகுபாடு பார்த்து என் பிள்ளையோட மனசை மட்டும் நோகடிக்கிறீங்க சம்பந்தி அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். உடனே அங்கே பாண்டியன் சொல்கிறாரு, என்ன சம்பந்தி சொல்கிறீங்க? சரவணனை நான் வேற கதிரும் செந்திலும் வேறேன்னு நினைக்கிறேனா? அப்படியெல்லாம் சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை இந்த நிமிஷம் வரைக்கும் சம்பந்தியம்மா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதியும், என்னங்க இப்படி போய் பேசுகிறீங்க? நாங்கள் பெத்த பசங்க எல்லாருமே 5 பேருமே எங்களுக்கு 5மே சமந்தான். நீங்கள் இப்படியெல்லாம் தப்பாக நினச்சிட்டு வந்து என் புருஷன்கிட்ட இப்படி வெடுக்குன்னு கேட்குறத இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு கோமதி சண்டைக்கு போகிறாங்க பாக்கியத்துக்கிட்ட. உடனே அங்கே பாக்கியம் சொல்கிறாங்க, மயிலு இங்கே வா மயிலு, நான் கேட்குறது தப்பா? உன் மாமனார்கிட்ட உன் மனசில் இருக்கிறத நீயே சொல்லு. ஆமாம் சம்மந்தி, என் மக மனசில் அப்படியே தான் இருக்குது. என்னைக்கு நீங்கள் அவங்க 2 பேர்த்துக்கும் வயலை விற்று பணத்தை கொடுத்தீங்களோ அப்பத்துலேருந்து என் பிள்ளைக்கு மனசுக்குள்ளே போட்டு கொடையுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் மாமா அவங்க 2 பேர்த்துக்கும் செஞ்சுட்டாங்களே, இன்னும் எங்களுக்கு செய்யலையேன்னு சொல்லி எத்தனை வாட்டி என்கிட்ட புலம்பி இருக்கா தெரியுமா? பத்தாததுக்கு நீங்கள் கடையில் எங்கள் மாப்பிள்ளைய ஒரு வேலைக்கார நாட்டம் நடத்துறது சுத்தமாக பிடிக்கல. என் வீட்டுக்காரரு அந்த கடைக்கு வந்து வேலை பார்த்துட்டு வந்து எவ்வளவு வருந்துவார் தெரியுமா? நம்ம மாப்பிள்ளை அந்த வேலையை செய்கிறாரு, இந்த வேலையை செய்கிறாரு, எனக்கே கஷ்டமாக இருக்குது பாகியான்னு நிறையா வாட்டி என்கிட்ட புலம்பி இருக்காரு. என்ன சம்மந்தி, மாப்பிள்ளை வேலைக்கு போகிறாரு, கை நிறைய சம்பாதிப்பாருன்னு நினச்சி தானே எங்கள் பிள்ளைய கட்டி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணின ஃப்ராடு வேலைங்களை எல்லாத்தையுமே மறந்து மறைச்சிட்டு பெரிய நல்லவங்களை போல பேசுகிறாங்க பாக்கியம். அமைதியாக நின்று இது எல்லாத்தையுமே கேட்டுட்ருக்காரு சரவணன். உடனே அங்கே சரவணன் மயிலுக்கிட்ட சொல்கிறாரு காதுக்குள்ளே போய், மயிலு உங்கள் அம்மா என்கிட்ட அடி வாங்கிட போகிறாங்க, பேசாமல் ஒழுங்கு மரியாதையாக எழுந்திரிச்சு போயிட சொல்லிடு. யார் வந்து யார் வீட்டில் உட்காந்துட்டு யார்கிட்ட கேள்வி கேட்குறதுன்னு ஒரு தகுதி தராதர தெரியாமல் போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்கிறாரு. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை உங்களை நம்புனா என் பிள்ளைய நீங்கள் வீதியில் நிற்க வச்சிருவீங்க, அதனால தான் நானே வந்து 2ல் 1 பாண்டியன் அண்ணனை பார்த்து கேட்டுட்டு போயிடணும்னு வந்தேன். ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி சொல்கிறாங்க, இதை பாருங்க, நீங்கள் லூசுத்தனமாக கேட்குற கேள்விக்கெல்லாம் என் புருஷன் பதில் சொல்லணுங்கிறது கிடையாது. மயிலு, உங்கள் அம்மாவை இதோ நான் போட்டு எடுத்துகிட்டு வந்த டீயை குடிச்சிட்டு முதல்ல கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஏண்டா சரவணா, மயிலும் அவங்களோட அம்மாவும் நினைக்கிற மாதிரி உன் மனசுலையும் என்ன அப்பா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் பணத்தை கொடுத்துட்டாரு, நம்மளுக்கு எதுவுமே பண்ணலையேங்கிற மாதிரி ஏதாவது இது வரைக்கும் தோணி இருக்காடா அப்படின்னு கேட்க உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா சத்தியமாக எனக்கு அப்படி தோணுனதே இல்லைப்பா. நம்ம தம்பிங்க வேற நான் வேறேன்னு இப்போ வரைக்கும் நான் நினச்சதே கிடையாதுப்பா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா எதை பண்ணாலும் சரியாக தான் பண்ணுவாருங்கிறது ஆணித்தரமாக எனக்கு சின்ன வயசுலேருந்து நம்பிக்கை இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் பேசுகிறாங்கிறதுக்கு வேண்டி என் மனசில் என்னப்பா தப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்ல அப்படியே சரவணனை கட்டி தாவி பிடிச்சி நிற்கிறாரு பாண்டியன். உடனே ஆமாம் சம்மந்தி, சும்மா வெறும் நடிப்பை மட்டும் என் மருமக மேலே காமிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு மற்ற பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யத்தானே போறீங்க. என் பிள்ளைய உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்தேன் பாருங்க, நான் காலில் போட்டிருக்கிற செருப்பாலேயே என்ன அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்ல ஒரு கட்டத்துக்கு மேலே பாண்டியன் அப்படியே நெஞ்சே பொழந்துடுற மாதிரி ரூம்குள்ளே போய் சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து, சம்மந்தியம்மா நான் என்ன பண்ணி வச்சிருக்கேங்கிறது தெரியாம நீங்கள் பாட்டுக்கு வாய் விட்டு வாயில வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க, பாருங்க இந்த பத்திரத்தை எல்லாம் என் பையன் சரவணனுக்கு நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க உடனே அந்த பத்திரத்தை பிடுங்கின சரவணன் சொல்றாரு, அப்பா இவங்க எல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்களுக்கு போய் நீங்கள் எதுக்குப்பா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட உடனே பாண்டியன் சொல்றாரு, இல்லைப்பா சரவணா, இல்லை நான் வெளியில சொல்லாமல் இருந்தது என்னோட தப்பு தான், சம்பந்தியம்மா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியத்துக்கிட்ட சொல்ல பாண்டியன் உடனே அங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையை இழந்த சரவணன் சொல்கிறாரு, அப்பா யார் வந்து யாருக்கிட்டப்பா மன்னிப்பு கேட்குறது, இவளுங்க என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணியிருக்காங்க தெரியுமா, வாடி இங்க அப்படின்னு மயிலவை கூப்பிட்டு முன்னாடி நிறுத்த, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, இவ எம்ஏவோ எம்எஸ்சியோ படிச்சிருக்கேன்னு சொன்னால எல்லாமே பொய், இவ 12வது தான் படிச்சிருக்கா. அதே போல் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி பேகை தூக்கி போட்டுட்டு காலையிலேருந்து போயிட்டு வந்தால அவள் என்ன வேலைக்கு போனான்னு இதோ இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோனில் மயிலு அங்கே சர்வரா வேலை பார்த்த போது கிடைச்ச அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சிருக்காரு. உடனே மயிலுவும் பாக்கியமும் அச்சச்சோ நாமளே வந்து வாயை கொடுத்து மாட்டிட்டோமே, இப்போ என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு முழிக்க உடனே கோமதியும் அது என்னடா ஃபோட்டோ கொண்டா பார்க்கலாம் அப்படின்னு வாங்கி பார்க்க உடனே அங்கே மயிலு சர்வரா வேலை செஞ்சதை வீடியோவாக பார்க்க கோமதியும் அடைச்சி நீ பண்ணின கேடு கட்ட வேலைக்கு இன்னமும் என் புருஷனை வந்து கேள்வி கேட்குறியா, முதல்ல வெளியில போடி நாயே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்தை திட்டுறாங்க கோமதியும் சரவணனும்.